வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான முருங்கைக்காய் வச்சு மசாலா பிரட்டல் தாங்க செய்ய போகிறோம். இது எல்லா விதமான சத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. முருங்கைக்காயினுடைய பயனை நம்ம பார்த்தோன்னாங்க, இதில் அதிகப்படியான இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நார்ச்சத்து நிறைஞ்சிருக்குங்க. இது வந்து அடிக்கடி உணவில் சேர்த்திக்கும் போதுங்க நம்மளுக்கு ரத்த சோகை பிரச்சனையை சரி செய்கிறதுக்காகட்டும், ரத்த அழுத்தத்தை, கண் பார்வை தெளிச்சத்துக்கு, சர்க்கரையின் அளவை சரியான விதத்தில் கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு, நரம்பு தளர்ச்சி வரவிடாமல் தடுக்க, எலும்பு வலுப்பெற, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு முருங்கைக்காய் பயனுள்ளதாக இருக்குங்க.
இந்த மசாலா பிரட்டலுக்குங்க 6-7 முருங்கைக்காய் எடுத்து இந்த சைஸில் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். இதில் தாளிக்க சிறுதுண்டு பட்டை, 3 கிராம்பு. இப்போ பட்டை கிராம்பு பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே வதக்குறதுக்கு ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஓரளவுக்கு பெரிய சைஸ் உள்ள நாட்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே முருங்கைக்காய் பிரட்டலுக்கு தேவையான உப்புமே கலந்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நல்லா மசாலாவை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற முருங்கைக்காவை சேர்த்திக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லைங்க ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு மசாலா பிரட்டலுக்கு நல்லா முருங்கைக்காவை வதக்கி விட்டாச்சுங்க. இதுக்கு ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிக்கூடாதுங்க. காய் வேகிறதுக்கு தகுந்த அளவு ஊற்றிக்கிட்டா போதும். நான் இப்போ ஒரு 200 ml தண்ணி சேர்த்திக்கலாம். காய் வேகலைன்னா மறுபடியும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி விட்டு வேக வைக்கக்கூடாது. இது மசாலா பெரட்டல்னால உங்களுக்கு ஒரு வறுவல் டைப்பில் ஒரு தொக்கு டைப்பில் இருக்கும்போது சரியாக இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றிக்க வேண்டாங்க. இப்போ நல்லா வேகட்டும். ஒரு 10 to 15 நிமிஷத்தில் முருங்கைக்காய் வெந்துடும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மூடி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 to 15 நிமிஷம் வேகட்டும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ முருங்கைக்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 4-5 நிமிஷம் வேகட்டும். எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை சுண்டிக்குங்க. முருங்கைக்காவும் நல்லா வெந்துடும். இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிடுச்சு. இப்போ கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க.
இப்போ அருமையான சுவையில் சத்தான முருங்கைக்காய் வச்சு மசாலா பிரட்டல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.